காங்கிரஸை நினைத்தால் சகுனிதான் நினைவுக்கு வருவார். கெட்ட எண்ணம், நயவஞ்சக புத்தி, நேர்மை இல்லாத பண்பு, பிரித்தாளும் சூழ்ச்சி இவை அனைத்திற்கும் பொருத்தமான நபர் சகுனி. தெளிவாக சொன்னால் அநீதியின் மொத்த உருவமாக விளங்கியவர் சகுனி. ஆனால் தீமை செய்பவர்களுக்கு கடவுள் துணை இருப்பதில்லை, அவர்களுக்கு வெற்றியும் கிடைப்பதில்லை. அதுபோல சிலரை இங்கே பார்க்க முடிகிறது. மேலும் விவசாயிகளுக்கு நேரடியாக உதவுவது பற்றி காங்கிரஸ் எப்போதும் பேசி வருகிறது. ஆனால் அவர்களுடைய ஆட்சி இருக்கும் காலகட்டத்தில் விவசாயிகளை மதித்தது கிடையாது. மேலும் ஏழை விவசாயிகளின் வாழ்க்கையையும் அவர்களின் பொருளாதார சூழ்நிலையையும் பொருட்படுத்தியது கிடையாது. ஆனால் எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் PM Kisan திட்டத்தை நாட்டில் இருக்கும் ஏழை விவசாயிகளுக்கு தொடங்கி வைத்தார். விவசாயிகளை எப்போதும் தன்னுடைய நெஞ்சிலே வைத்து போற்றுபவர் எங்கள் மோடி. காங்கிரசின் டிஎன்ஏவில் விவசாயிகளுக்கு எதிரான எண்ணங்களே இருக்கும். இதற்கு கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களே சரியான எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. ஜவஹர்லால் நேரு 17 ஆண்டுகள் நாட்டின் பிரதமராக இருந்தார். ஆனால் விவசாயத்தையோ விவசாயிகளையோ முன்னேற்றுவதற்காக சிந்திக்காமல் செயல்பட்டார். அதனுடைய விளைவாக நம்முடைய இந்திய நாட்டு மக்கள் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அழகிய சிவப்பு கோதுமையை உண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இந்திரா காந்தி காலத்தில் நேரு ஆட்சி காலத்தை விட மோசமான நிலைக்கு நம்முடைய நாடு தள்ளப்பட்டது. இந்திரா காந்தி ஆட்சி செய்த போது விவசாயிகளிடம் வலுக்கட்டாயமாக வரி வசூலிக்கப்பட்டது. இவற்றை யாராலும் மறுக்க முடியாது. காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் கைகளில் விவசாயிகளின் இரத்த கரைப்பட்டுள்ளன. 1986இல் பீகாரிலும், 1988இல் டெல்லியிலும், அதே நேரத்தில் நந்திகிராமிலும் விவசாயிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த விவசாயிகளின் ஆன்மா யாரையும் மன்னிக்காது. மேலும் நரேந்திர மோடி செங்கோட்டையில் பேசுகின்ற போது தன்னுடைய உரைகளில் விவசாயிகளை மதித்து போற்றுவதை அனைவரும் பார்க்க முடியும். மேலும் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவர் விவசாயிகளை காண்பதற்கு பயணம் சென்றுள்ளார். அப்போது வயல்களில் கேமராக்கள் பொருத்தப்பட்டன. அந்த தலைவரும் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நிற்க வேண்டும் என்பதை ஒளிப்பதிவு செய்பவரிடம் கேட்டுக் கொண்டிருந்தார். மற்றொரு தலைவர் கரும்பு வயலில் சிமெண்ட் சாலை போடச் சொல்லி நடந்தார். ஆகவே இது போன்ற கோமாளித்தனமான நாடகத்தால் விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்படாது என்பதை அனைவரும் உணர வேண்டும். நான் ஒரு விவசாயி மகன், நானும் விவசாயம் செய்கிறேன். அதனால் விவசாயிகளின் கஷ்டம் எனக்கு தெரியும். விவசாயிகளின் சிரமங்களை கருத்தில் கொண்டு அவர்களுடைய சிரமங்களை போக்கும் வகையில் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றது போல டிஜிட்டல் வேளாண்மை திட்டத்தை நம்முடைய அரசு தொடங்க உள்ளது.
மேலும் சிறிய நிலத்தை வைத்து சிறு விவசாயி எவ்வாறு லாபம் ஈட்ட முடியும் என்பதை கண்டறிய முயற்சித்து வருகிறோம். ஒரு ஹெக்டேரில் லாபகரமான விவசாயம் செய்வது எப்படி என்பது குறித்து மாதிரி வடிவம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. என்னுடைய ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் விவசாயிகளை நினைத்தபடியே இருக்கும். ஆகவே விவசாயிகள் பிரச்சனையில் அரசியல் செய்ய வேண்டாம். பல்வேறு மாநில விவசாய அமைச்சர்களை அழைத்து பிரச்சனைகளை பேசி தீர்வு காண்பதற்கு முயற்சிகள் நடக்கின்றன. விவசாயத்தில் பிரச்சனைகள் உள்ளது, அதே நேரத்தில் அதற்கான தீர்வுகளும் நம்மிடம் உள்ளன. ஆகவே விவசாயிகள் மற்றும் விவசாய அமைப்புகளுடன் பேசி பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதை இலக்காக வைத்து எங்களுடைய மோடி அரசு பயணிக்கும்.
23 अगस्त 1995, अब सुन के जाओ, दम है तो सुन के जाओ, हिम्मत है तो सुन के जाओ।
मंत्री जी, मंत्री जी, मंत्री जी,
23 अगस्त 1995 हरियाणा में गोली चलाई, 6 किसान मारे गए। 12 जनवरी 1998 मुल्ताई में किसानों पर गोली चली, कांग्रेस की सरकार थी, 24 किसान मारे गए। नंदीग्राम आंध्र प्रदेश में 2010 में 2 किसान मारे गए।
माननीय मंत्री जी, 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 माननीय मंत्री जी,
8 मई ग्रेटर नोएडा उत्तर प्रदेश 4 किसानों की गोली से। माननीय सभापति महोदय,
sir, you continue, please continue. They will not listen.
हम उस दिन PM किसान सम्मान निधि पर चर्चा कर रहे थे। मुझे कहते हुए गर्व है, कांग्रेस ने किसान को प्रत्यक्ष सहायता की बात तो की, लेकिन कभी प्रधानमंत्री किसान सम्मान निधि जैसी योजना कांग्रेस ने नहीं बनाई। माननीय सभापति महोदय, ये बनाई तो हमारे प्रधानमंत्री नरेंद्र मोदी जी ने किसान सम्मान निधि में माननीय सभापति महोदय राशि भले 6000 रुपया हो, ये नहीं समझेंगे, लेकिन जो लघु किसान, सीमांत किसान, छोटे किसान, उनके लिए 6000 रुपया मायने रखते हैं। कई बार माननीय सभापति महोदय, किसान को आदान के लिए, छोटी छोटी जरूरतें पूरी करने के लिए छोटी राशि की जरूरत पड़ती थी, और जब पैसा नहीं होता था तो उसको ऊंची ब्याज की दरों पर लेना पड़ता था। इस किसान सम्मान निधि के कारण किसान स्वावलंबी भी हुआ है, किसान सशक्त भी हुआ है और किसान का सम्मान भी बढ़ा है। ये किसान का सम्मान देख नहीं सकते माननीय सभापति महोदय।
காங்கிரஸை நினைத்தால் சகுனிதான் நினைவுக்கு வருவார். கெட்ட எண்ணம், நயவஞ்சக புத்தி, நேர்மை இல்லாத பண்பு, பிரித்தாலும் சூழ்ச்சி இவை அனைத்திற்கும் பொருத்தமான நபர் சகுனி. தெளிவாக சொன்னால் அநீதியின் மொத்த உருவமாக விளங்கியவர் சகுனி. ஆனால் தீமை செய்பவர்களுக்கு கடவுள் துணை இருப்பதில்லை, அவர்களுக்கு வெற்றியும் கிடைப்பதில்லை. அதுபோல சிலரை இங்கே பார்க்க முடிகிறது.
மேலும் விவசாயிகளுக்கு நேரடியாக உதவுவது பற்றி காங்கிரஸ் எப்போதும் பேசி வருகிறது. ஆனால் அவர்களுடைய ஆட்சி இருக்கும் காலகட்டத்தில் விவசாயிகளை மதித்தது கிடையாது. மேலும் ஏழை விவசாயிகளின் வாழ்க்கையையும் அவர்களின் பொருளாதார சூழ்நிலையையும் பொருட்படுத்தியது கிடையாது. ஆனால் எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் PM Kisan திட்டத்தை நாட்டில் இருக்கும் ஏழை விவசாயிகளுக்கு தொடங்கி வைத்தார். விவசாயிகளை எப்போதும் தன்னுடைய நெஞ்சிலே வைத்து போற்றுபவர் எங்கள் மோடி. காங்கிரசின் டிஎன்ஏவில் விவசாயிகளுக்கு எதிரான எண்ணங்களே இருக்கும். இதற்கு கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களே சரியான எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. ஜவஹர்லால் நேரு 17 ஆண்டுகள் நாட்டின் பிரதமராக இருந்தார். ஆனால் விவசாயத்தையோ விவசாயிகளையோ முன்னேற்றுவதற்காக சிந்திக்காமல் செயல்பட்டார். அதனுடைய விளைவாக நம்முடைய இந்திய நாட்டு மக்கள் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அழகிய சிவப்பு கோதுமையை உண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இந்திரா காந்தி காலத்தில் நேரு ஆட்சி காலத்தை விட மோசமான நிலைக்கு நம்முடைய நாடு தள்ளப்பட்டது. இந்திரா காந்தி ஆட்சி செய்த போது விவசாயிகளிடம் வலுக்கட்டாயமாக வரி வசூலிக்கப்பட்டது. இவற்றை யாராலும் மறுக்க முடியாது. காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் கைகளில் விவசாயிகளின் இரத்த கரைப்பட்டுள்ளன. 1986இல் பீகாரிலும், 1988இல் டெல்லியிலும், அதே நேரத்தில் நந்திகிராமிலும் விவசாயிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த விவசாயிகளின் ஆன்மா யாரையும் மன்னிக்காது. மேலும் நரேந்திர மோடி செங்கோட்டையில் பேசுகின்ற போது தன்னுடைய உரைகளில் விவசாயிகளை மதித்து போற்றுவதை அனைவரும் பார்க்க முடியும். மேலும் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவர் விவசாயிகளை காண்பதற்கு பயணம் சென்றுள்ளார். அப்போது வயல்களில் கேமராக்கள் பொருத்தப்பட்டன. அந்த தலைவரும் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நிற்க வேண்டும் என்பதை ஒளிப்பதிவு செய்பவரிடம் கேட்டுக் கொண்டிருந்தார். மற்றொரு தலைவர் கரும்பு வயலில் சிமெண்ட் சாலை போடச் சொல்லி நடந்தார். ஆகவே இதுபோன்ற கோமாளித்தனமான நாடகத்தால் விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்படாது என்பதை அனைவரும் உணர வேண்டும். நான் ஒரு விவசாயி மகன், நானும் விவசாயம் செய்கிறேன். அதனால் விவசாயிகளின் கஷ்டம் எனக்கு தெரியும். விவசாயிகளின் சிரமங்களை கருத்தில் கொண்டு அவர்களுடைய சிரமங்களை போக்கும் வகையில் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றது போல டிஜிட்டல் வேளாண்மை திட்டத்தை நம்முடைய அரசு தொடங்க உள்ளது. மேலும் சிறிய நிலத்தை வைத்து சிறு விவசாயி எவ்வாறு லாபம் ஈட்ட முடியும் என்பதை கண்டறிய முயற்சித்து வருகிறோம். ஒரு ஹெக்டேரில் லாபகரமான விவசாயம் செய்வது எப்படி என்பது குறித்து மாதிரி வடிவம் தயாரிக்கப்பட்டு வருகிறது.
என்னுடைய ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் விவசாயிகளை நினைத்தபடியே இருக்கும். ஆகவே விவசாயிகள் பிரச்சனையில் அரசியல் செய்ய வேண்டாம். பல்வேறு மாநில விவசாய அமைச்சர்களை அழைத்து பிரச்சனைகளை பேசி தீர்வு காண்பதற்கு முயற்சிகள் நடக்கின்றன. விவசாயத்தில் பிரச்சனைகள் உள்ளது, அதே நேரத்தில் அதற்கான தீர்வுகளும் நம்மிடம் உள்ளன.